நினைக்கிறேன். இது வந்து எங்களோட பிரேக்கப் ஸ்டோரி, ஃபஸ்ட்டு பிரேக்கப் இது, ஓகேவா? நான் வந்து எல்லாமே நான் சொல்ல போகிறேன் இந்த வீடியோஸில் உங்களுக்கு வந்து, ஓகேவா?
என்னது
ஆமாம், எல்லாமே சொல்ல போகிறேன். ம் இது வந்து ஃபஸ்ட்டு பிரேக்கப் ஸ்டோரி, ஓகேவா?
காயில் ஆகிட முடியுதாப்பா.
ஆமாம், இது வந்து ஃபஸ்ட்டு பிரேக்கப்பு, ஓகேவா? ஃபஸ்ட்டு என்ன பண்ணோம், லஞ்சுக்கு ஆமாம், ஆ ஆ ஆ
பிரேக் அப்னா விட்டு போயிருது. அதுக்காக அதெல்லாம் கல்யாணம் தானே பண்ணினேன்.
நடுவில் என்னப்பா ஆச்சு?
நடுவில் ஆள் தான் நீ. அப்புறம் நான் கொஞ்ச நாள் குச்சின்னு சுற்றின்னு இருந்தேன். வேணான்டா வேற வருத்தத்தில் இருந்தேன்.
என்னத்தனா நல்லா சொல்லல, கொஞ்சம் கொஞ்சம் சொல்கிறேன், ஓகேவா? எல்லாமே சொல்கிற ஒரு ஒரு நாள் வரும். அப்போ இன்னும் நிறைய ஃபாலோவர்ஸ்லாம் வந்த பிறகு அப்போது இன்னும் கிளியராக நான் சொல்கிறேன், ஓகேவா? இப்போ வந்து குட்டி குட்டியாக இதுதான் நடந்துச்சு எங்கள் லைஃப்பில் அப்படின்றத நான் சொல்கிறேன்.
அப்படிலாம் சொல்லாத. அப்போ இவங்கெல்லாம் பார்த்தா ஃபாலோவர்ஸ் தெரியலையா?
ஐயோ சாரி சாரி மன்னிச்சிடுங்க, நீங்கள்லாம் என் தங்கங்க, ஓகேவா? ம் கலங்கு மூடிட்டான். இந்த மாதிரி நைஸாக கலங்கு மூட்டுற வேலை பண்ணிடுவான், ஓகேவா? அப்புறம் என்ன சொன்னேன், ஆ இது வந்து எங்களோட ஃபஸ்ட்டு பிரேக்கப் ஸ்டோரி இப்போ நான் சொல்ல போகிறது. என்னாச்சு, இவன் வந்து லஞ்சுக்கு போயிட்டு வந்துட்டு இருந்தான். எப்பயுமே ஒரு இடத்துல தான் நின்று பார்ப்பான் என்ன, ஓகேவா? அந்த இடத்துல வந்து நான் நான் வந்து பார்க்குறேன், எங்கள் கிளாஸில் உட்காந்தா அவன் அங்கே நிற்கிறது தெரியும். உனக்கு ஞாபகம் இருக்கா அதெல்லாம்?
ம்.
எப்படி ஞாபகம் இருக்கு சொல்லு?
மேலே நீ மேலே நான் கீழே.
மேலே எப்படி போய் எயித்தில் பக்கத்து பக்கத்து கிளாஸ் ஞாபகம் இருக்கா?
ஆமாம், பக்கத்தில் இருக்கிறது.
சருவி சருவி எல்லாரும் விளையாடுவோம், ஞாபகம் இருக்கா?
ஆமாம் ஆமாம், விளையாடுவேன்.
இவ்வளோ தூரம் வந்து முடிஞ்சிடும்.
பெரிய முடிஞ்சிடும் அது அவங்க சொல்லுவாங்க.
ம் அங்கே எப்படி தெரியுமா இருக்கும் எங்கள் ஸ்கா ஸ்கூலு, இப்படி ஒரு பெரிய ஒரு வராண்டா மாதிரி இருக்கும். எங்கள் கிளாஸஸ்லாம் இருக்கும். என் கிளாஸு பக்கத்து கிளாஸு இவன் கிளாஸு. இவன் கிளாஸுக்கு வெளியே வெளியே வந்து இப்படி பார்த்தாங்கன்னா என் என்னோடய கிளாஸ் உள்ள தெரியும். நான் வந்து லாஸ்ட் பெஞ்ச்லேருந்து பார்த்தேன்னா தெரியும். இது நான் வந்து பார்க்குறேன், அவன் இல்லை. லஞ்சும் முடியுது, வரல. அதுக்கப்புறம் ரெண்டு மூணு பீரியடும் வரல, என்னன்னு தெரியலையே அப்படின்னு ஒரு நாள் விட்டாச்சு. நெக்ஸ்ட் டே வந்து பார்க்குறேன், வரல. என் ஃப்ரெண்டு நாங்களாம் உட்காந்து பேசிகிட்டு இருக்கோம் வெளியே லஞ்சில், ஓகேவா?
ஸ்கூலுக்கே வரல.
ஸ்கூலுக்குலாம் வந்தால் என்னை மட்டும் அவாய்ட் பண்ணுறான். சரி ஓகே என்னடா ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு என் ஃப்ரெண்டு போய் பேசுது. ஆஹாஹா, எனக்கு இன்னமும் அந்த கண்ணிலே நிற்குது. ஆஹாஹாஹா, அதை பற்றிலாம் பேசாத, எனக்கு அது பிடிக்கல அப்படின்ட்டான்.
அவர்தான் நானா சொன்னேன் அந்த மாதிரி.
நீ தான் சொன்ன.
நான் அந்த மாதிரி யாரு மனசையும் நான் புண்படுத்த அவ்வளோ ஒரு தங்கமான.
ம் என்னை பிடிக்கல, என்ன வேணாம் அப்படின்னு சொல்லிட்டான். எனக்கு ரொம்ப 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 ஃபீல் ஆயிடுச்சு, ரொம்ப அழுதேன். அவ்வளோதான். அதோட வேற எந்த காரணமும் அவன் சொல்ல, என்ன யோசிச்சானோ, அழகா இல்லை இந்த பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சானோ என்னன்னு தெரில.
அப்பதான் வீடியோல என்ன சொல்லுவாங்க, நீங்க அழகா இருக்கீங்க, அவனா எழுந்துங்கிறேன்னு சொல்லுவாங்க.
நீ சத்தியம் பண்ணி என் மேல, நீ இதெல்லாம் பண்ணாதது நான் ஏதாவது ஒன்று எக்ஸ்ட்ரா ஃபிட் நான் சத்தியம் பண்ணு.
சரி விடு விடு.
ம் அவன் நான் அழகா இல்லை அப்படின்னு நினச்சிட்டான் போல.
அப்ப கிடையாது.
அப்போ ஏன் எனக்கு எனக்கு அந்த காரணம் தெரியணும் சொல்லு.
சும்மாதான் லவ் தான்.
சும்மாலாம் இல்லை.
என்ன அவ்வளோ பெரிய இடைவெளி வந்தால் தான் அப்புறம் லவ் என்னன்னு தெரியும், அருமை என்னன்னு தெரியும்.
ம் ம் என்ன நினைச்சானே தெரியல, வேணாம் அப்படின்ட்டு போயிட்டான். நானும் சும்மா சொல்கிறான் போல இவன் அப்படின்ட்டு நானும் போய் கெஞ்சுறேன், நீ ஏன் இந்த மாதிரி பேச மாட்ற, என்ன ஆச்சு அப்படின்னா,
ம்.
கையெடு கையெடு,
நீ கையை அப்படி வச்சா தண்ணி நல்லா இருக்கு.
ஏன் என்ன ஆச்சு இவனுக்கு, ஏன் பேச மாட்டான் அப்படின்னு கேட்குறேன். ஆஹா ஆஹா என்னாலாம் பேச முடியும், எனக்கெல்லாம் நீ வேண்டாம்,
என்ன பைத்தியம் பிடிச்சிட்டு நான் சொன்னதே சொல்லுங்கிறேன். ஒரு அஞ்சாறு வாட்டி சொல்கிறேன் நினைக்கிறேன்.
எனக்கெல்லாம் இது வேணாம், எனக்கெல்லாம் இது வேணாம் அப்படின்றான். அழுகுறேன் நான் தேம்பி தேம்பி, ஏன் இந்த மாதிரி சொல்கிறான் அப்படின்னு.
அப்போ கூட ஒன்று தானே லவ் பண்ணியிருந்தேன், வேற என்ன லவ் பண்ணேன்? இல்லை இல்லை, நான் ஒரு வாட்டி ஒரு பொண்ணு லவ் பண்ணிட்டேன்னு வச்சுக்கேன், அதுதான்.
ஓகேவா?
அதுக்கப்புறம் எந்த பொண்ணும் ஏறு எடுத்து கூட போக மாட்டேன்.
ஓகே ஓகேவா? அப்புறம் என்கிட்ட பேசவே இல்லை, அவாய்ட் பண்ணிட்டான். நானும் ரொம்ப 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 கெஞ்சுறேன், ரொம்ப ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக கெஞ்சுறேன், என்கிட்ட பேசு, என்கிட்ட பேசு, என்கிட்ட பேசு அப்படின்னு. இப்படிலாம் தொட்டக்கூடாது சிக் அப்படின்வான்.
நல்லா இதா ரைட்டா?
இப்படி கை இப்படி கை பிடிச்சுன்னு வச்சுக்கோயேன், சி போ அப்படி அப்படின்வான். ரொம்ப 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 ஃபீலாக இருந்துச்சு எனக்கு. சரி ஓகே இதுக்கப்புறம் சரி ஓகே இதுக்கப்புறம் வந்து செட் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு இவன் விட்டுட்டான். அவ்வளோதான், அவ்வளோதான் எங்கள் சாப்டரே க்ளோஸ். இவன் யாரோ நான் யாரோ அப்படின்னு ஆயிடுச்சு.
எத்தனை வருஷம்?
ஆ ஓகேவா? எயித்து எயித்துலேயே இது முடிஞ்சிருச்சு. ஓகே, எயித்து அந்த ஒன் வீக் தான்.
அவ்வளோதான் முடிஞ்சுது.
அதுக்கு முன்னாடிலாம் ஃப்ரெண்ட்ஸாக இருந்தோம். ஓகே, அந்த ஒன் வீக் தான் பேசிக்கிட்டோம். எயித்து முடிஞ்சிருச்சு. நான் எயித்துலேயும் கெஞ்சுறேன், நைன்த்துலேயும் கெஞ்சுறேன், டென்த்துலேயும் கெஞ்சுறேன். இது லவ்லாம் இல்லாமல் போகுது. ஆனால் பேசலாம், அவர் ஃப்ரெண்டாக எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
நான் அப்புறம் ஃபோனில் பேசுகிறேன்.
பிடிச்ச பர்சன் இல்லை அப்படின்னும் போது ரொம்ப ரொம்ப கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு எயித்து முடிஞ்சு நைன்த்து முடிஞ்சிட்டு டென்த் டென்த்தும் முடிஞ்சிடுச்சு. அப்போ வரைக்குமே பேசவே இல்லை. இவர் ஜாலியாக இருந்தார். ஓகே, அப்புறம் டென் ம் ஃப்ரெண்ட்ஸோட ஜாலியாக இருந்தேன்,
ஜாலியாக இருந்தேன் அப்படி சொல்லி.
ஜாலியாக இருந்தாரா. அப்புறம் என்ன பண்ணார், இது டென்த்து ரிசல்ட் வந்துச்சு. ரிசல்ட் அன்றைக்கி வந்து ஃபோன் பண்ணார். ஃபோன் பண்ணி இந்தமாரி என்ன மார்க் அப்படின்னு. நான் வந்து என்னோடய மார்க் சொன்னேன். அவர் வந்து அவரோட மார்க் சொன்னார். ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அதோட விட்டுட்டோம். அதுக்கப்புறம் இவர் வந்து இவர் லைஃப்பில் அப்படியே இருந்துட்டார். நானும் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு லெவன்த்து போய் சேர்ந்துட்டேன். வேறு ஸ்கூல் சேர்ந்துருந்தேன். அதுக்கப்புறம் எனக்கு பிடிக்கலன்னு சொல்லிட்டு இன்னொரு ஸ்கூல் போய் சேர்ந்துட்டேன். என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் இங்கே தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஸ்கூலுக்கு போய் சேர்ந்துட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் வந்து என்ன சொல், ட்ரூ லவ் ஜெயிக்கும் அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதுதான் உண்மையாக நடந்தது என் லைஃப்பில்.
அதான் பாத்தியா, அதை இல்லையா, நான் உன்னை உண்மையாக லவ் பண்ண, நீ என்ன உண்மையாக லவ் பண்ண, கரெக்டாக கட்சியில் சேர்ந்துட்ட பார்த்தியா?
நான் வந்து ஏங்கி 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 கேட்ட ஒரு ஜீவன் இது. இப்போ நான் வந்து திட்டுறேன் ஏதாவது பண்ணுறேன்னா எனக்கு வந்து ஏங்கி ஏங்கி கிடைச்சது, ஓகேவா? இது நான் வந்து என்னோட ப்ரேயர் போனால் ஃபஸ்ட்டு ப்ரேயர் இவனாக தான் இருப்பான் எப்பயுமே. இத்தனை வருஷம் நான் கேப் இருந்தோம்ல, இத்தனை வருஷமா லெவன்த்தில் ஓகே. ஆமாம்
அதான்டி உண்மையாக லவ் பண்ணல நீ, அதனால தான் கேட்டேன்.
ஆ ஆமாம் லெவன்த்து லெவன்த்துலேயும் அதே மாதிரி தான். ஆ அப்போது அதோட டென்த்து ரிசல்ட்லேருந்து ஃப்ரெண்ட்லியாக பேச ஆரம்பித்தோம். ஃப்ரெண்ட்லியாக என்ன பண்ணுற, எங்கே, ஏது, சும்மா என்னென்னா என்ன, நல்லா இருக்கியா, நான் நல்லா இருக்கேன், இவ்வளோ தான் இவ்வளோ தான் பேச்சு இருந்துச்சு. அதுக்கப்புறம் என்ன ஆச்சு, ஓகே அவர் லைஃப்பில் வந்து ஒரு பெரிய பூகம்பம் வந்துச்சு. பூகம்பம் வந்துட்டு பர்த்டே ஆகிட்டே வந்தார். என்ன ஆமாம்
பூகம்பம் வந்துச்சா? என்ன பூகம்பம் வந்துச்சு?
எலி மருந்தெல்லாம் சாப்பிட்டாரு, ஓகேவா? விளையாட்டுக்கு தெரியாமல் சாப்பிட்டாரு, ஓகேவா? அப்புறம் என்ன பண்ணோம், எலி மருந்து சாப்பிட்டானா இந்த மாதிரி சொன்னாங்க எனக்கு, இந்த மாதிரி அஜித் வந்து எலி மருந்து சாப்பிட்டானா அப்படின்னு. எலி மருந்து சாப்பிட்டானா அப்படின்னு சொல்லிட்டு நான் ஃபோன் பண்ணி கேட்டேன், என்ன ஆச்சு ஏதாச்சு.
சும்மா விளையாட்டுக்கு சாப்பிட்டாங்க.
ஆமாம், விளையாட்டுக்கு பேச போய் லைட்டாக பெரிய இஷ்யூலாம் ஆகல, லைட்டாக.
சும்மா கச்சா அது வாயில முள்ள போயிடுச்சு. அது அதுக்குதான்.
ஆ அது ஒன்றும் இல்லை. ஆ அது.